ரவுடி ராணிடா நல்லா இல்ல இல்லன்னா பொறுக்கி பொண்ணமான் வச்சுக்க இந்த டேங்கர் யாரு தெரிஞ்சதா இந்த டேங்கர் ராஜதானி பில்டர்ஸ் காரங்களது தெரியும் ஆனா அதோட தண்ணி எங்க காலை ஜனங்களதுன்னு நீ தெரிஞ்சுக்கணும் இத்தனை பேருக்கு வர வேண்டிய தண்ணி அநியாயமா கட்டிட்டு இருக்கிற பங்களாவுக்கு எடுத்துட்டு போறீங்க மரியாதையா டேங்கர்ஸ் எல்லாம் எங்க காலனிக்கு அனுப்பிடு அனுப்பாட்டி போனா இதுல சத்தம் கேட்குதில்லை, இந்த சத்தம் மூஞ்சி மேல கேக்கும் சரி பத நிசா டே என்ன இது நல்லா இருக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்ச தாத்தா விட்டு யாரு இவங்களுக்கெல்லாம் லீடரா இப்போ உங்க கண்ணுக்கு நான் லீடரா தெரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி

500 rupees bundle 742 100 rupees bundle 1165 என்னக பார்க்கிறீங்க எழுதிக்கிங்க 50 rupees bundle 5642 20 rupees bundle 7187 10 rupees bundle 3147 கரண்டு வந்துடுச்சுமா ஒரு வாட்டி கம்பியுடிலியும் வெரிவைப் பண்ணிகிட்டு சந்தேகமார்தா செக்கப் பண்ணிக்கிங்க அம்மா, அம்மா! பெரியவர் என்னங்க இது வயசுல மட்டும் தான் நான் பெரிய அம்மா நீங்க கணிதம் ஏதோ சகுந்தலா வயித்துல பிறக்க வேண்டியவங்க கம்ப்யூட்டர் கூட நீங்க சொன்ன எங்களையே காமிக்குது இனி நான் இந்த தமிழ்நாட்டுல கரண்டையே நம்ப போறது இல்ல போகட்டும் கரண்ட் எத்தனை வாட்டி வேணாலும் போகட்டும் நான் மட்டும் உங்க மூலையே நம்புவேன் அடி பயங்கரமான அடி நெத்தி அடி அடடா அடி முருகேசன் சார் பேங்க்கு லேட்டா வரதட கூட சினிமா கதை சொல்லி மத்தவங்க எதுக்கு எடுக்கிறீங்க சினிமா கதை இல்லமா ரியல் ஸ்டோரி தான்

நீ சொந்தமே நான் சொல்ல மாட்டேன் ஏ சரி பிற வேண்டியிருக்கு தெக்கமில்லமா எங்க போறాวะ நான் இங்கதான் தான் இருக்கே உன்ன இத வர ஐயோ ஏ ஐயோ நில்டி கம்பங்கே நில்டினா nick போய் இல்ல மम्मी மम्मी சித்திய அடிக்கலாம் மम्मी ஒரே கெட்டது தென்னில வர விஷமலா இதுக்குவளுக்கு போடாது செத்தால நான் போட மாட்டேன் உன்னை ஏவறப்ப வா

என்னடி தின்னு பசி பசின்னு துடிச்சேன் இப்ப சோறு குடுக்கறப்ப ஊகம் ஆகாங்கிறி இல்ல சின்ன பொண்ணு இல்ல பசி தாங்காதுன்னு சின்ன பொண்ணா சின்ன பொண்ணுதான் சின்ன பொண்ணுதான் இருக்கணும் நீ தகராறு பண்ணாத ராஜதானி பில்டர்ஸ் சாலுக எவ்ளோ ஆபத்தான உனக்கு தெரியுமா நான் வீட்லதான் கிளாவ ரெண்டு வெளிய இஸ்பெட் ஆசை எல்லாரும் இல்லத்தரிசையை விரும்புவாங்களே தவிர இஸ்பெட் ஆசை இல்ல உனக்கு ஏதாவது அச்சுனா சித்திருவட்டி இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன்னு ஏன் மேல ஆணியா பாத்து மேல ஆன செய்ய மாட்டேன் நான் போனா பரவாயில்ல ஒண்ணும் பரவாயில்ல எண்பது வயசாயிச்சுல்ல ஏஹ் புக அலா புகா புல்லலை ஓ லைலா டேய் அசோகா என்ன இட்லி மாவு அரைக்க வச்சிட்டு நீ உள்ள என்னடா தனிமையில இனிவ காட்டுற என் போட்டோ சுந்தரியோட பேசுறடா ஓ லவ் அந்த டார்க் ரூம்ல கழுவாம அவகிட்ட டைரக்டா சொல்லி தொலைக்கலாம் இல்ல டார்க் ரூம்ல அவ பிலிம் டெவலப் ஆகும் போது என் இதயத்துல லவ் டெவலப் ஆகுதுடா ஓ லவ் ஒன்வேடா நண்பா தற்சமயம் ரன்வேல இருக்கு எந்த ரன்வேயோ இப்ப அஞ்சு மாச வாடகை பாக்கிக்காக ஐம்பத்தி ஓராவது தடவையாக நம்ம ஹவுஸ் ஓனர் காக்காயா கத்திக்கிட்டு ஹைவேல வந்துகிட்டு இருப்பான்

தாரு இல்லாடி போனா இருந்து எப்படி குரல் வரும் சந்திரா உன் எனக்கு

உங்களை கொண்டு செத்து போன உங்களுக்கு மாலை போறதுக்காக போட்டோ எடுக்கிறது உங்களுக்கு நான் என்னடா கொடுமை தெரிஞ்சேன் அஞ்சு மாசமா அலையிறா என் பணத்தை கூட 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 எங்களுக்கு